யாழ்ப்பாணம் சுதுமலையை பிறப்பிடமாகவும் கோப்பாய் தெற்கு குப்பப்பிழையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கதிரவேலு செல்வம் அவர்கள் 13/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கதிரவேலு கண்மணி தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான செல்லையா வள்ளியம்மை தம்பதியினரின் அன்பு மருமகனும், காலம் சென்ற தனலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், உதயகுமார், தர்மகுமரன், புவனகுமாரி, தவக்குமரன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், காலம் சென்றவர்களான அழகேந்திரராசா, பஞ்சலிங்கம் மற்றும் தர்மராசா, மகாலிங்கம், முத்துலிங்கம், தவமணி தேவி, தனலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான சீவரத்னம், தனபாலசிங்கம், செல்லம்மா, சிவசுப்பிரமணியம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சுவர்ணா, ஜெயதர்சினி, ராஜகோபால், சிந்துஜா ஆகியோரின் அன்பு மாமனாரும், அனவன், அஹரன், ஆருத், ஆருஷா, சைலஜா, ஜாஜினி, ஆருஸ், அனுஸ் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.